முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரபரப்பா போயிட்டு இருக்கும் பொழுது நம்மூர் உத்தம ஊடகவாதிகள் குறுக்கால மைக்க நீட்டி தமிழகத்துல அதானி யாரை சந்திச்சாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை பாமக தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் கேட்கிறாரு. அதுக்கான உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதானி அப்படின்ற ஒரு பெயரை கேட்ட உடனே நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வரட்டான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து இந்த ராமதாஸுக்கு வேற வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கவுண்டர் டைலாக்க போட்டுட்டு அவர் போயிட்டாரு. இதுக்கு அப்புறமா நடந்த சம்பவங்கள் தான் தரமான சம்பவங்கள். இத மாதிரிலாம் நடக்கும்னு திமுகவோ திமுகவுடைய ஊபிஸ்களோ ஏன் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. அப்படி ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது பற்றி நாம பார்க்கலாம். அடுத்ததாக வணக்கம்டா மாப்பிள்ள தேனியில இருந்துன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடியோ ஒண்ணு போடுவார் பாத்தீங்களா. அவரு இந்த இசைவாணியினுடைய ஐயப்பன் பாடலுக்கு எதிராக இசைவாணியை காரி துப்பி கழுவி ஊத்தி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. அதுக்கு அப்புறமா விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் இப்போ ரீசெண்டா ஏதோ கோயிலுக்கு போயிருந்தார் போல. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பிரஸ் மீட்ல ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவருடைய அந்த கருத்துக்கு எதிராகவும் இவரு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காரு. அவர் பேசின அந்த வீடியோ எல்லாம் பார்த்து காண்டான விசிகா குண்டர்கள் அவர் வேலை பார்க்குற இடத்துக்கு போயிட்டு அவரை அசிங்க அசிங்கமா பேசி அவரை அடிச்சிருக்காங்க. விசிகா குண்டர்கள் செய்த இந்த விவகாரம் குறித்தும் நாம தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
வந்தவன் போனவன்லாம் சிறுபான்மை சிறுபான்மை வச்சுக்க செருப்பை கழட்டி அடிச்சுருவேன். நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான். எதுக்கு நீ இதை பேசுகிற? யார் சிறுபான்மை? இந்த சிறுபான்மைன்னு சொல்றவன சொல்றேன். சிறுபான்மைன்னு ஏன் சொல்றேன்? நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி சிறுபான்மை? உலகத்துல மதத்தை வச்சு மதம் மாறிக்கொள்ளக்கூடியது தம்பி, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாதது. அப்ப மொழி இனத்தின் வச்சுதான் மனித அடையாளத்தை கணக்கிடுறான் உலகம் பூரா. நேத்து என் தம்பி யுவன் சங்கர் ராஜா யார்? இன்னைக்கு யார்? நேத்து என் அன்பு சகோதரன் ஏஆர் ரஹ்மான் யார்? திலீப். இன்னைக்கு யார்? ஏஆர் ரஹ்மான். நேத்து பெரும்பான்மை, இன்னைக்கு சிறுபான்மையா? இதெல்லாம் கேவலம் அல்ல உங்களுக்கு. என்னுடைய அப்பா இளையராஜா பெரும்பான்மை, யுவன் சங்கர் ராஜா நான் சிறுபான்மை. போன வாரம் அவர் பெரும்பான்மை, இந்த வாரம் அவர் சிறுபான்மை. இந்த மாதிரி உலக பைத்தியக்காரத்தனம் எங்கேயாவது இருக்கா தம்பி? இருக்கா?
பொதுவா திரு சீமான் அவருடைய கருத்தை நம்ம பெருசா ஏத்துக்கவே மாட்டோம். ஒரு சில நேரங்களில் திரு சீமான் அவர்கள் நாம பேசாத கருத்துக்கள், நாம பேச தயங்குற கருத்துக்களை கூட ரொம்ப தைரியமாவே பேசுவாரு. அப்படி அவர் பேசின ஒரு சில கருத்துக்கள்ல இதுவும் ஒண்ணு, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சது, சிறுபான்மையினம்னா செருப்பை கைட்டு அடிப்பேன்னு சொன்னாரு பாத்தீங்களா.
அதுதான் அது கிளாஸ். ஒட்டுமொத்தமா இதுல திரு சீமான் அவர்கள் சொல்ல வர கருத்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். அது என்னன்னா, மதத்தை வைத்து இவங்க சிறுபான்மையினர் அவங்க பெரும்பான்மையினர் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லாதீங்க. மொழி, இனம் இதை வச்சுட்டு தான் நீங்க சிறுபான்மை பெரும்பான்மைன்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல வராரு. பட் ரியாலிட்டி என்னன்னா, அதை மாதிரிலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம நாட்டுல அதை மாதிரி சட்டமும் கிடையாது. திரு சீமான் அவர்கள் சொல்ற விஷயம் நியாயமானதாக இருக்கலாம், ஆனா ரியாலிட்டிக்கு அது ஒத்து வராது. ஏன்னா அது மாதிரியான ஒரு விஷயமே இங்க இல்ல. நம்ம பாரத தேசம் ஹிந்து தேசம் தான். இங்க கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்கள் மைனாரிட்டியா தான் இருக்காங்க. அவங்கள தவிர்த்து இன்னும் ஒரு சில மதங்கள் நம்ம தேசத்துல இருக்கு. அவங்களும் பாத்தீங்கன்னா மைனாரிட்டியா தான் இருக்காங்க. பட் அவங்களுடைய மதங்கள் எல்லாமே இந்த மண்ணுல தோன்றிய மதங்கள். அது குறித்துலாம் நாம அப்புறமா வேற ஒரு டாபிக்ல பார்க்கலாம். ஆனா வந்தேரி மதமான இந்த கிறிஸ்துவ மதத்தையும் இஸ்லாமிய மதத்தையும் தான் இங்க நிறைய பேர் மைனாரிட்டின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மைனாரிட்டி அப்படின்ற வார்த்தையை கேட்கும் போதே டக்குன்னு நம்ம நினைவுக்கு வர்றது கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் தான். அந்த அளவுக்கு மைனாரிட்டினா இவங்க தான் அப்படின்ற மாதிரி நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு போயிருக்கு. மைனாரிட்டின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த மைனாரிட்டின்னு சொல்றதுக்கு ஒரு அளவீடு இருக்கு. 5% கீழே இருந்தா மட்டும்தான் அவங்க மைனாரிட்டின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம பாரத தேசத்துல இந்த வந்தேரி மதங்களான கிறிஸ்துவ மதத்துல இருக்கக்கூடியவர்களும் இஸ்லாம் மதத்துல இருக்கக்கூடியவர்களும் 5% மேல இருக்காங்க. சோ அவங்கள மைனாரிட்டின்னு சொல்றதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த 5% விவகாரம் சொன்னேன் இல்லையா, இது நம்ம நாட்டுல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறப்போகுது. ஏன்னா நம்மளுடைய உச்ச நீதிமன்ற நீதிபதி திரு சந்திரசூட் அவர்கள் அவரு ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பண்ண சம்பவம் அப்பேற்பட்ட சம்பவம். அது மட்டும் நடைமுறைக்கு வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 5% கீழே இருக்கிறவங்க தான் மைனாரிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க மைனாரிட்டி பீப்புள்ஸை வச்சு பாலிடிக்ஸ் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு பெரிய ஆப்பா இருக்கும். பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு மைனாரிட்டின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க பாருங்க. அத மாதிரிலாம் இதுக்கப்புறமா பண்ணவும் முடியாது. மைனாரிட்டின்னு சொல்லிக்கிட்டு ஏகப்பட்ட சலுகைகளை அனுபவிக்கிறாங்க இல்லையா, அதுவும் இதுக்கப்புறமா நடக்காது. மகாராஷ்டிரால பாஜகவின் அபார வெற்றியை தொடர்ந்து இதுக்கப்புறமா பாருங்க இன்னும் பல தரமான சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. இப்போ எப்படி அந்த 5% குறித்தான விஷயம் வரப்போகுது, அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலேயே வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவும் வரப்போகுது. இதுக்கப்புறமா இது மாதிரி ஏகப்பட்ட பில் வரதான் போகுது. அதை நாம எல்லாருமே பார்க்க தான் போறோம். ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு போயிடலாம். இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். ராமதாசுக்கு வேற வேலை இல்லை, ராமதாசுக்கு வேற வேலை இல்லை, தினம் ஏதாவது அறிக்கை வெளியிட்டு கொண்டிருப்பார், இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்கிட்ட ஐயா ராமதாஸ் அவர்கள் இது மாதிரி அதானி தமிழகத்துல யாரு சந்திச்சாரு அப்படி மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கான பதில் என்ன அப்படின்ற மாதிரிதான் கேட்டாங்க. அதுக்குதான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடுப்பாகி இத மாதிரியான ஒரு வார்த்தையை விட்டிருக்காரு. ராமதாசுக்கு வேற வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மூன்றே மூன்று வார்த்தையை மட்டும்தான் அவர் சொல்லியிருக்காரு.
பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு. யாரை வந்து சந்திச்சார்?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன இந்த மூன்றே மூன்று வார்த்தைக்கு எதிராக இங்க என்னென்னலாம் நடந்திருக்கு தெரியுங்களா? தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த NDA கூட்டணி இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கடுமையான கண்டனங்களை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. தமிழக பாஜக, பாமக, அமமுக இன்னும் ஒரு சில பேர் சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து திமுகவிற்கு எதிராகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த 3 வார்த்தையால இத மாதிரியான ஒரு பின்விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா அவங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. இது மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு திமுக வெதும்பி போயிருக்கு. அவங்களால தாங்கவே முடியல பாவம். என்னடா இவங்க எல்லாருமே இப்படி ஒன்னா இருக்கிறாங்க, திமுகவை குறித்து எதிர்கட்சிகள் ஏதாச்சும் பேசினாங்கன்னா நாம நம்முடைய கூட்டணி கட்சி கிட்ட சொன்னாதான் அவங்க கண்டன அறிக்கையை வெளியிடுவாங்க, அவங்களுக்கு எதிராகவே பேசுவாங்க. ஆனா இவங்க என்ன இப்படி இறங்கி சம்பவம் பண்றாங்கன்னு பயந்து போயிருக்காங்க. ஒரு படி மேல போய் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையா விமர்சனம் பண்ணி அவர் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. எப்பொழுதும் போல அவருக்கே ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அண்ணாமலைக்கே ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டைல்ல அவர் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். தங்கள் ஆட்சியின் ஊழல்களையும் நிர்வாக சீர்கேடுகளையும் மக்களிடம் இருந்து மறைக்க அம்பானி அதானி என்று திசை திருப்பும் வேலைகளில் ஈடுபட்டு வந்த திமுக தற்போது அதானி நிறுவனத்துடன் திமுக அரசுக்கும் குடும்பத்தினருக்கும் தொடர்பு என்ற செய்தி வெளிவந்ததும் அதனை மறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்து தமிழகத்தின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருமான ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியதற்கு தரக்குறைவான முறையில் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பதிலளித்திருப்பது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. திமுக ஆட்சியில் இல்லாத கடந்த 2011 2021 இந்த 10 ஆண்டுகள் அங்கும் இங்கும் ஆளுநர் மாளிகைக்கும் என தான் ஓடி ஓடி சென்றதை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மறந்துவிட்டார் போலும். ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் மீதான அவரது இன்றைய விமர்சனத்தை அன்றே அவர் மீது வைத்திருந்தால் அதனை அவர் எப்படி எதிர்கொண்டிருப்பார்? அரசியலில் திமுகவின் இரட்டை வேடத்தை கேள்வி கேட்க அனைவருக்கும் உரிமை உண்டு. குறிப்பாக தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கியமான பங்கினை வகிக்கும் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் கேட்டிருக்கும் கேள்வியின் உண்மையை எதிர்கொள்ள இயலாமல் இது போன்ற தரக்குறைவான முற்றிலும் ஏற்கத்தகாத முறையில் பதிலளித்திருப்பது முதலமைச்சரின் இயலாமையைத்தான் காட்டுகிறது. அவர் வகிக்கும் தமிழக முதலமைச்சர் பதவிக்கு அது அழகல்ல என்பதை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களையும் டேக் பண்ணியிருக்காரு. அவருக்கு வேற வேலை இல்லைங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் சொன்ன இந்த வார்த்தைகளுக்கு எதிராக பாமக பாத்தீங்களா அவங்களுடைய பவரை எப்படி காமிச்சிருக்காங்க. தமிழகத்துல பல இடங்கள்ல பாமக போராட்டங்கள் வேற பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய இடங்கள்ல ஆர்ப்பாட்டம்லாம் கூட பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த நியூஸ் கார்டு பாருங்களேன். யார் மன்னிப்பு கேட்க வேண்டும், முதல்வர் யார், அவரது தரம் என்ன என்பதை அன்புமணி புரிந்து கொள்ள வேண்டும். முதல்வரை மன்னிப்பு கேட்க சொல்கிறார் அன்புமணி. யாரை பார்த்து யார் மன்னிப்பு கேட்க வேண்டும்? பிரதமர் மோடி அமித்ஷாவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர் முதல்வர் ஸ்டாலின். ஐயா, கேள்வி கேட்கறதுனால என்ன ஆக போகுது? இது மாதிரி கேள்வி கேட்கறதுனால ஏதாச்சும் பிரயோஜனமா தமிழகத்துக்கு நடந்திருக்கா? இவங்க இது மாதிரி கேள்வி கேட்கறதுனால, எதிர்த்து கேள்வி கேட்கறதுனால மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஏதாச்சும் வாங்க முடிஞ்சுதா? இல்லையே. கேள்வி கேட்கறதுனால என்னையா பிரயோஜனம்? இங்க சோசியல் மீடியால பாருங்க, நிறைய பேர் இருக்காங்க. இவங்க தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக கேள்வி கேட்கறாங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக கேள்வி கேட்கறாங்க, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக கேள்வி கேட்கறாங்க, நிறைய திமுக எம்பிகளுக்கு எதிராக கேள்வி கேட்கறாங்க. ஏன் இப்போ உயிரோடவே இல்லாத நம்மளுடைய தந்தை பெரியார் ஈவே ராமசாமி அவர்களுக்கு எதிராக இங்க நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. இதே மாதிரி கேள்வி கேட்கறதெல்லாம் சாதாரணம் தான், எல்லாருமே கேள்வி கேட்க தான் செய்வாங்க. பட் அதுல ஏதாச்சும் ஒரு பிரயோஜனம் இருக்கணுமா இல்லையா? கேள்வி கேட்கறதுனால நமக்கு தேவையானது ஏதாச்சும் நடந்ததா? இல்ல. அடுத்ததா பார்க்க போறது கொஞ்சம் சீரியஸான டாபிக் தான். கன்றாவி குரலோட இசைவாணி, இந்த பாரஞ்சித்தோடைய ப்ராடக்டான இந்த இசைவாணி I am sorry ஏசப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க. அது பயங்கர வைரலா இப்போ போயிட்டு இருக்கு. சாரிங்க, அது I am sorry ஏசப்பா கிடையாது, I am sorry Ayyappa. அந்த பாடலுக்கு எதிராக தமிழகத்துல பல இடங்கள்ல இந்த கன்றாவி குரல் இசைவாணிக்கு எதிராக பல இடங்கள்ல பல பேர் வழக்கு பதிவுகள் செஞ்சிருக்காங்க. குப்பை படங்கள் எடுக்கக்கூடிய குப்பை இயக்குனர் ப ரஞ்சித் அவருடைய ப்ராடக்ட் தான் இந்த இசைவாணி. இது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இசைவாணி மாதிரியே ஏகப்பட்ட ஜந்துக்கள் இந்த ப ரஞ்சித்தோடைய ப்ராடக்ட்ல இருக்குதுங்க. அதுங்க தொடர்ந்து ஹிந்து மதத்திற்கு எதிராக இதை மாதிரிதான் அசிங்க அசிங்கமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி இசைவாணிக்கு எதிராக இங்க நிறைய பேர் வழக்கு பதிவுகள் செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, சோசியல் மீடியால இசைவாணிக்கு எதிராக நிறைய பேர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதெல்லாம் பார்த்த இங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியால தறிக்கிட்டு சுத்துவானுங்க இல்லையா, எப்ப பார்த்தாலும் அசிங்க அசிங்கமா பேசுறது, பெண்கள் ஐடியில போயிட்டு அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்றது, எப்ப பார்த்தாலும் காதுல ரத்தம் வர மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசிட்டு இருப்பானுங்க இல்லையா, இந்த minor Kunjumani, YouTube routers minor Kunjumani போன்ற ஆட்கள் அவனுங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து I stand with Isaivani அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு வரானுங்க. இப்போ வரைக்கும் பாவம் வாழ இருந்த நாய் மாதிரி கத்திட்டே இருக்கானுங்க. அதுவும் சாதாரணமா I stand with Isaivani அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லாம இவனுங்க எப்ப பார்த்தாலும் ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்தி தானே பேசுவானுங்க. அதே மாதிரி ஹிந்து மதத்தை கொச்சைப்படுத்திட்டு தான் இசைவாணிக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வரானுங்க. அந்த நாய்ங்க கத்துறதெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி தூரம் போடுங்க. இந்த கேடுகெட்ட இசைவாணி பாடுனா அந்த பாடலுக்கு எதிராக வணக்கம்டா மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடியோ போடுவார் இல்லையா, இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் நினைக்கிறேன், அவர் இன்ஸ்டாகிராம்ல பிரபலம் நினைக்கிறேன். அவரு இசைவாணியை காரி துப்பி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாரு. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவை பாருங்களேன்.
சாமி பாட்டு பாடியிருக்கு. என்னன்னா ஐயப்பன் கோயில் நான் தாடிக்கார பேத்தி, நீ தாடிக்கார பேத்தியாவோ இருந்துட்டு போத்தா இல்லைன்னு சொல்லல. ஆகுனா ஐயப்பனையே இழுக்கிறிய, எங்க போய் பள்ளிவாசல்ல போய் இழு, ஏன் ஏசனார் கோயில போய் இழு. ஆகுனா எல்லா சாமியுமே குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். சாமியெல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க தயவுசெய்து. எல்லா கடவுளும் இருக்காங்க, எல்லா கடவுளுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
நீங்கள் பெரியாரா தாத்தாவா? 80 வயசுல கல்யாணம் முடிச்ச எங்கள் தாத்தனை தானே உங்களுக்கு பிடிக்குது, அவர் மாதிரி இருங்க. ஆகுனா இங்கேயே வர்றதா சாமியே? நான் கோவப்படக்கூடாதுன்னு பார்த்துக்கிறேன் சாமியே. குருநாதர் வேற என்னை உயிரை வாங்குறாரு, கோவப்படாதாருன்னு. இதெல்லாம் பார்த்து சலிச்சுட்டு போனோம். ஐயப்பன் வந்து சோதனை பண்ணுவார், நீ பொறுமையாக போகணும் சாமியா அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் பாட்டு பாடுங்க, உங்கள் பாட்டை ரசிக்கிறதுக்கு ரசிகர் இருக்காங்க. ஆகுனா முருகன் சாமியை இழுக்கிறது, அப்புறம் வந்து ஐயப்பன் சாமியை இழுக்கிறது. உங்கள் தாத்தா பற்றி பாடு, உங்கள் தாத்தா பெருமையை பற்றி பாடு. தாத்தா 80 வயசுல கல்யாணம் முடிச்சாரு, 80 வயசுல கல்யாணம் முடிச்சாரு, அது மாதிரி நீங்களும் வந்து 80 வயசுல கல்யாணம் முடிக்கணும், ஒரு சின்ன பிள்ளையா பார்த்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு பாடு சாமி. நான் சின்ன பிள்ளையெல்லாம் கேட்டுக்கிறட்டும்.
இவர் பேர் அருண்குமார் ஆமா. இவர் பேர் எனக்கு இப்பதான் தெரியுது. நீங்களே சொல்லுங்க, அவர் இப்ப பேசுனதுல ஏதாச்சும் தப்பு இருக்குதா? இல்ல, நாம ஒரு ஐடியாலஜில இருக்கிறோம்னா அந்த ஐடியாலஜில இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசுறதுலயோ பாடுறதுலயோ எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஆனா இவங்க இன்டென்ஷனா வேற ஒரு மதத்தை குறித்து பேசுறதெல்லாம் என்ன மாதிரியான செயல்? அதுவும் இவங்க கிறிஸ்துவர் வேற, ஹிந்துவா இருந்தா கூட பரவாயில்ல, இவங்களுடைய மதமே வேற மதம். வேற மதத்துல இருந்துகிட்டு இன்னொரு மதம் குறித்து பாடலாமா? அது இது மாதிரி கொச்சையா பாடலாமா? துப்பிடுவேன், எட்டி மிதிப்பேன், அந்த காலெல்லாம் போயிடுச்சு. என்ன மாதிரியான வரிகள் இதெல்லாம்? அதுவும் இதை வந்து பெருமையா வேற நிறைய பேர் இந்த வரிகளை போட்டு பெருமையா இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் வேற நிறைய பேர் பண்றாங்க. இது மாதிரி பேசுறாங்க இல்லையா, சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே நாத்திகவாதிகள் தான். அப்படியே அந்த நாத்திகத்தை கிறிஸ்தவ மதத்துக்கிட்ட காட்ட சொல்லுங்க, இஸ்லாம் மதத்துக்கிட்ட காட்ட சொல்லுங்க. இது மாதிரி நாங்க புர்கா போட மாட்டோம், ஹிஜாப் போட மாட்டோம், நாங்கெல்லாம் பெரியார் பேத்திகள் அப்படி மாதிரி பாட சொல்லுங்க. அதே மாதிரி நாங்க பெண்கள், நாங்க போப் ஆகக்கூடாதா, பிஷப் ஆகக்கூடாதா, ஏன் நாங்க ஃபாதர் ஆகக்கூடாதா, அவங்களுடைய போஸ்டிங்க்கு நாங்க வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி பாட சொல்லுங்க பாப்போம். யாராச்சும் பாடுவாங்க? பாடுவாங்க. கிறிஸ்துவ மதத்தை குறித்தோ இஸ்லாம் மதத்தை குறித்தோ இவங்க ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. ஆனா நாத்திகவாதின்னு சொல்லிக்கிட்டு, பெரியார் பேத்தின்னு சொல்லிக்கிட்டு, பெரியார் பேரன் சொல்லிக்கிட்டு இவங்க தொடர்ந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறது ஹிந்து மதத்தை மட்டும்தான். ஹிந்து மதத்தை மட்டும்தான் இவங்க தொடர்ந்து அடிச்சுட்டே இருக்காங்க. அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் இது மாதிரி அடிச்சுட்டே தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் எதிராகத்தான் இவர மாதிரியான ஆட்கள் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி இவரு இசைவாணிக்கு எதிராக வீடியோ போட்டதுக்கு அப்புறமா நம்மளுடைய திருமாவளவன் அவர்கள் ஏதோ கோயிலுக்கு போயிருக்காரு போல. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பிரஸ் மீட்ல ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அந்த கருத்துக்கு எதிராகவும் இவர் ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காரு. அதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
வணக்கம் சாமி, தேனியிலிருந்து இந்த சாமிக்கு வணக்கம் சாமி. கோயிலுக்கு போனீங்க, சாமியை கும்பிட்டீங்க, ஏதோ பிரசாதம் கொடுத்துட்டாப்புல பூசாரி, அந்த ஆள் மண்டலே கொட்டணும். ஏன்னா போனவர் பேசாமல் வந்துடணும். ஏன்னா போய் அங்கே போய் என்ன பார்த்துருக்கீங்க? சிலையை பூரா சுற்றி பார்த்துருக்கீங்க. என்ன விநாயகர் அசிங்கமாக இருக்கார், முருகன் அழகாக இருக்கார். அது எங்கள் ஃபேமிலி மேட்ரு, அது நாங்கள் பார்த்துக்கிறோம் சாமி. ஏன்னா இன்னைக்கு 5 பேரில் ஒரே மாதிரி இருக்கான்னு பாருங்க. இது நம்ம கையில் இருந்ததே வருது. கட்டவர் ஒரு மாதிரியா இருக்குது, இது ஒரு மாதிரியா இருக்குது, இது ஒரு மாதிரியா இருக்குது, இது ஒரு மாதிரியா இருக்குது. அதுக்காக கையை வெட்டி கொடுக்குமா? வெட்ட மாட்டோம்ல. ஏன்னா அதுதான் எங்கள் குடும்பம், அது எங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏசனார் கோயிலுக்கு போவீங்க, நீ அடுத்து அங்கே போய் சிலுவையை பார்ப்பீங்க. இதை அடிக்கும் தண்டிய மக்கள் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு கேட்பீங்க. அடுத்து பள்ளிவாசல் கோயிலுக்கு போவீங்க, அங்கே போய் பார்த்தோன்னே அங்கே செவுரு முட்டு இருக்கும். அதை பார்த்துதான் நாங்கள் நம்பிக்கை இருக்குது, எங்கள் மச்சான் எல்லாருமே கும்பிட்றாங்க அல்லாவை. அதனால் வந்து அங்கே போனோடனே செவுரை பார்த்து சாமி கும்பிட்றாங்கன்னு சொல்லுவீங்களா? அப்படிலாம் சொல்லாதீங்க. நானும் பெரியார் சாமி கும்பிடணும்னா அவரோட இதாக வரணும்னா நீங்கள் ஓட்டு கேட்டு வரும்போது சாமி நம்பிக்கை இருக்கவங்க யாரும் எனக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லுங்க சாமி. அன்னைக்கு நான் சாமி இல்லைன்றேன். பெரியார்தே இருக்காரு, பெரியார்தே அவர் கொள்கையில தான் நாங்கள் போறோம்னு சொல்லிட்டு நீங்கள் ஓட்டு கட்டுவாங்க. யாரும் ஏசனா சாமி முறை ஓட்டு போடாதீங்க, அல்லா சாமி முறை ஓட்டு போடாதீங்க, சிவன் சாமி முறை ஓட்டு போடாதீங்கன்னு கேட்டுவாங்க. அன்னைக்கு நான் சாமி இல்லைன்னு ஒத்துக்கிறேன்.
உண்மையாலே இந்த சோசியல் மீடியா வளர்ச்சியை பார்த்து நான் வியக்கிறேன், ரொம்ப ரொம்ப வியக்கிறேன். ஏன்னா இத மாதிரியான கருத்துக்கள் பொதுவா யாரும் பெருசா பேசவே மாட்டாங்க, பொது வெளியில கூட பேசவே மாட்டாங்க. ஆனா பாருங்க, இவர் எவ்வளவு தைரியமா நீங்க ஓட்டு கேட்க வரும்பொழுது நாங்கெல்லாம் நாத்திகவாதிகள், நாங்க பெரியார் வழியில தான் நாங்க அரசியல் பண்றோம், சோ இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் யாரும் எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீங்க வாங்கலாம், ஓட்டு கேட்க வாங்கலாம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சவால் விடுறாரு இல்லையா? இந்த சவாலை திருமாவளவன் ஏத்துப்பாரா? கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாரு. சனாதன தர்மத்தை வேறறுப்போம், சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படின்ற மாதிரி மூச்சுக்கு 300 தடவை பேசுறவர் தான் நம்முடைய விசிகா தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். ஆனா அவரு தேர்தல் காலம் வரும்பொழுது, தேர்தல் நெருங்கும் பொழுது கோயிலுக்கு போவாரு, கோயிலுக்கு போயிட்டு அந்த பரிவட்டம்லாம் கட்டிப்பாரு, மாலை போட்டுப்பாரு, இந்த பொட்டுலாம் வச்சுப்பாரு, இதெல்லாம் பண்ணுவாரு. ஆனா அந்த தேர்தல் முடிஞ்ச உடனேயே மறுபடியும் பழைய மாதிரி திருமாவளவன் மட்டும் கிடையாது, அவர் கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. முக்கியமா வன்னியரசு போன்றவர்கள், ஆளூர் ஷானவாஸ் போன்றவர்கள். ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இஸ்லாமியர், ஆனா அவரும் ஹிந்து கோயிலுக்கு வருவாரு, மாலை போட்டுப்பாரு. மாலைன்னா இந்த பூ மாலை சொல்றேன், அந்த மரியாதைக்காக மாலை போடுவாங்க இல்லையா, அதை சொல்றேன். அந்த மாலையை போட்டுப்பாரு, பொட்டுலாம் கூட வச்சுப்பாரு. ஆனா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா உடனே அவங்களுடைய அந்த வேஷத்தை கலைச்சிருவாங்க. இப்போ இதுல திரு அருண் அவர்கள் பேசினதுல ஏதாச்சும் தப்பு இருக்குதா? ஏதாச்சும் தப்பா அவர் பேசியிருக்காரா? இல்ல, அவரு லாஜிக்கான கேள்வியை தான் கேக்குறாரு. நீங்க எப்படிங்க இது மாதிரிலாம் நீங்க பேசலாம்? அதே மாதிரி நீங்க மசூதில போயிட்டு பேசுவீங்களா, சர்ச்சில் போயிட்டு பேசுவீங்களா? அப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி நியாயமான கேள்வியை தானே கேக்குறாரு. ஆனா இந்த விசிகா குண்டர்கள் இதை பார்த்து அவங்களால பொறுத்துக்க முடியல. அதனால திரு அருண் அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய அந்த இடத்துல போயிட்டு அவரை அசிங்க அசிங்கமா பேசி அவரை அடிச்சிருக்காங்க. எனக்கு என்ன டவுட்னா, திரு திருமாவளவன் அவர்கள் ஹிந்து மத கடவுளை குறித்து இப்படி பேசுனதுனால ஒரு சாமானியனா இவரு திருமாவளவன் அவருடைய கருத்துக்கு எதிராக அவருடைய கருத்தை ரொம்ப ரொம்ப நியாயமா நாகரிகமா முன்னெடுத்து வச்சிருக்காரு. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அவர் சொன்ன இந்த கருத்தை கண்ணியத்தோட அணுகி இருக்கீங்களா? அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அங்க இஸ்லாமியருக்கு என்ன வேலை? இஸ்லாமியர் ஏன் அங்க வராரு? சம்பந்தமே இல்லாம அந்த பாய் எதுக்கு அங்க வரணும்? அவர் அசிங்கமா பேசி அடிக்கணும். உங்களுக்கு இன்னொரு வீடியோவும் போடுறேன், தயவு செய்து அதையும் பாருங்களேன்.
விடுதலை சிறுத்தை அந்த கட்சிக்காரவங்க, நான் எதை பத்தியுமே தப்பா பேசல, எல்லா கடவுளும் ஒண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு 20 பேர் சேர்ந்து வந்து நான் வாட்டர் சர்வீஸ்ல வேலை பார்த்ததுன்னு 20 சேர்ந்து என்ன ஏதுன்னு கேட்காம என்னை அடிச்சு விட்டாங்கய்யா.
பாவம் அந்த மனுஷனை பாருங்க, எவ்வளவு பேர் வந்து அடிச்சிருக்காங்க. அதுவும் என்ன ஏதுன்னு கேட்காம நேரா வந்து அசிங்கமா பேசி அடிக்க வேண்டியது. அவரு கண்ணியத்தோட அவருடைய கருத்தை முன்னெடுத்து வச்சிருக்காருன்னா உங்ககிட்ட அதுக்கான பதில் இருக்கு, பதில் சொல்றதுக்கான திராணி இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் கண்ணியத்தோட உங்களுடைய கருத்தை சொல்லிருக்கணும். அவர் கருத்தை தானே சொன்னாரு, நீங்களும் கருத்தை தானே சொல்லிருக்கணும். எதுக்கு இப்படி கும்பலா போயிட்டு அடிக்கிறீங்க? தமிழகத்துல நடக்கிற அசம்பாவிதங்களை தட்டி கேட்கறதுக்கு துப்பு கிடையாது. இதை மாதிரி சாமானிய மக்களை போய் அடிக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? அந்த மனுஷன் தப்பா பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அவரு நாகரிகம் இல்லாம பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அவர் கண்ணியத்தோட தான் அவருடைய கருத்துக்களை முன்னெடுத்து வச்சிருக்காரு. அதை கூட உங்களால தாங்கிக்க முடியல, சகிச்சிக்க முடியல. பெருசா அதிகாரம் இல்லாத இந்த நேரத்துல இவங்க இந்த அளவு ஆட்டம் போடுறாங்கன்னா, இவங்க கையில நாளைக்கு அதிகாரம் வந்ததுன்னா இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அங்க கடிச்சு இங்க கடிச்சு இப்போ பொதுஜனத்தை கடிக்கிற அளவுக்கு வந்திருக்காங்க பாருங்க. இந்த இசைவாணி பாடின பாட்டுக்கு எதிராக இங்க நிறைய பேர் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இசைவாணிக்கு முட்டு கொடுக்கறதுக்காக இங்க நிறைய பேர் வந்தானுங்க. முக்காவாசி எல்லாம் ஃபேக் அடியில தான் வந்தானுங்க. அவனுங்க எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரத்தை இவங்க நசுக்க பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இசைவாணிக்கு இவனுங்கெல்லாம் முட்டு கொடுத்தாங்க. இசைவாணி விவகாரத்துல அது கருத்து சுதந்திரம்னா இவரு என்ன பண்ணாரு? கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தானா? சாதாரண பொதுஜன மக்களுக்கு இல்லையா? அவங்களுக்கெல்லாம் கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடாதா? உங்களுக்கு மட்டும்தான் கருத்து சுதந்திரம் இருக்கணுமா? ஆடுங்க, எவ்வளவு ஆடுறீங்களோ ஆடுங்க, எல்லாத்தையுமே மக்கள் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. எப்போ உங்களுக்கு எல்லாம் ஆப்பு வைக்கணுமோ அப்போ சேர்த்து வச்சு வைப்பாங்க ஆப்பு, மக்களே வைப்பாங்க உங்களுக்கு எல்லாம் ஆப்பு. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. தனி மனித வெறுப்பு வேண்டாம், படத்தின் மீதுள்ள கருத்துக்களை கூறலாமே தவிர தனி மனிதர்கள் மீதான வெறுப்புகளை படத்தின் மீது சொல்லக்கூடாது. கங்குவா படத்தின் எதிர்மறை விமர்சனம் தொடர்பாக நடிகர் சத்யராஜ் கருத்து. சரிடா ஈமுக்கோழி மண்டை, நீ சொல்லிட்டல, இதுக்கப்புறமா யாருமே இந்த தனி மனித வெறுப்பு பிரச்சாரம்லாம் யாரும் பண்ண மாட்டாங்க, தனி மனித தாக்குதல்ல யாரும் ஈடுபட மாட்டாங்க, நீ சொல்லிட்டல்ல, நீ சொல்லிட்டல, நீ சொன்னா எல்லாருமே கேட்டுப்பாங்க. அடுத்ததாக இதை பாருங்க. உயர்நீதிமன்றத்தின் அனைத்து கதவுகளுக்கும் பூட்டு. சனிக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து 24 மணி நேரத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் அனைத்து கதவுகளுக்கும் பூட்டு. பல ஆண்டுகளாக பின்பற்றப்படும் சம்பிரதாயப்படி பூட்டப்பட உள்ளதாக நீதிமன்ற நிர்வாக பதிவாளர் தகவல். இந்த செய்தி 23ஆம் தேதி வந்திருக்கு. பட் நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். இந்த செய்தியை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் விசித்திரமா இருந்தது. நீதிமன்றங்களை கூட இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. அதுக்கப்புறமா இந்த ஒரு போட்டோவை போட்டு, இந்த ஒரு நியூஸ் கார்டை போட்டு நாராயணன் அப்படின்றவர் ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். சென்னை உயர்நீதிமன்றம் இருப்பது கன்னிகா பரமேஸ்வரி கோவில் சொத்து. அவ்விடத்தில் வாடகைக்கு இருப்பதால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் 7 நுழைவாயிலும் பாரம்பரிய முறைப்படி இன்று இரவு மூடப்பட்டது. அதன் நகல் அனைத்து வாயில்களிலும் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த 24 மணி நேரத்தில்.
எனக்கு இதுதான் புரியல. இந்த நீதிமன்றம் இருக்கக்கூடிய அந்த இடம் பார்த்தீங்கன்னா கன்னிகா பரமேஸ்வரி கோயிலுடைய சொத்தாமா. ஸோ அந்த கோயில்ல ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயத்தை தான் இங்க ஃபாலோ பண்றாங்க. அந்த 7 கதவுகளை அவங்க க்ளோஸ் பண்ணுவாங்க. அதுக்கான அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் அவங்க ஒட்டி வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இது குறித்து யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். உண்மையாலே எனக்கு இதை பத்திலாம் தெரியல, நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இதெல்லாம் கேள்விப்படுறேன். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தயவு செய்து இந்த விவகாரம் குறித்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.